ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தமிழ் எல்லாருக்கும் குட் மார்னிங். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலே போதும், திவ்யா கள்ளச்சி, அப்புறம் ஆனந்த், கார்த்திக், சித்ரா, இவங்க 4 பேர்த்தையும் கைது பண்ணுறதை பற்றி தான் போட்டுகிட்டே இருக்காங்க ஃபுல்லாகவே. அன்றைக்கி என்னமோ அந்த சித்ரா மேடம் சொன்னாங்க, இவங்க ஏதோ ரொம்ப நல்லவங்க, இவங்க தான் மத்ரா அப்படிங்கிற ஒரு இதை வச்சு ரொம்ப மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா பண்ண தப்பெல்லாம் இந்த இவங்க பண்ணிடுவாங்க. ஆனால் இவங்க ஒழுங்காக யூடியூப் ரன் பண்ணிகிட்டு இருக்கவங்கள வந்து தப்பான பேரெல்லாம் சொல்லி அவங்களோட பேரை கெடுத்து, எதுக்கு இந்த இது ரொம்ப நல்லவங்க மாதிரி மீடியாவை வர சொல்லி ப்ரெஸ் மீட் வச்சு அதில் எல்லாத்தையும் வாந்தி எடுக்கிற மாதிரி எல்லாம் அந்த அளவுக்கு பொய்யா கக்கியிருக்கீங்க. பண்ணுற தப்பெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு ஒழுங்காக யூடியூப் சேனலை ரன் பண்ணுறவங்க மேலே பழி தூக்கி அழகாக போட்டுறது எப்படி அது? இதில் வேறு உதயா சுமதி அவங்கள பற்றி பேசுகிறீங்க, உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு? இன்னொரு யூடியூபர் அந்த இலா காயுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க அவங்க ஃபேமிலியை பற்றி வீடியோ எடுத்து அவங்க போயிட்டுருக்கு. தேவையில்லாமல் அவங்கள எதுக்கு இந்த விஷயத்தில் இழுத்து விட்டுருக்கீங்க? இல்லை எனக்கு ஒன்று புரியல. சித்ரா, நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு, சரிங்களா? நீங்கள் தப்பு பண்ணுறது இல்லாமல் ஒழுங்காக இருக்கிறவங்கள ஏன் கெட்ட பேராக்கிட்டு இருக்கீங்க? ஆண்டவன் இருக்கான், வச்சாங்களா ஆப்பு, போங்க 4 பேர் போய் ஜெயிலில் உட்காந்துட்டு களி சாப்பிடுங்க. தேவையில்லாமல் வீடியோஸ் ஆடியோஸ் எல்லாம் பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணிடுவீங்களா? சொல்லுங்கள். நீ பெற்ற பொண்ணு பையன் இந்த மாதிரி இருந்தால் அவங்கள இந்த மாதிரி வீடியோ எடுத்து அனுப்பி விட்டு பணம் கேட்பீங்களா? இதெல்லாம் ஒரு தொழில் அவங்களுக்கு? சி, பொழைக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது, பண்ணி தான் பொழைக்கணும்னு அவசியம் கிடையாது. கை கால்லாம் நல்லா தானே இருக்குது. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. இந்த விஷயம் பண்ணுறதெல்லா தப்புமே நீங்கள் பண்ணிவிட்டு அந்த பழிய தூக்கி அப்படியே மற்றவங்க மேலே, அது மற்றவங்களோட கேரக்டரே தப்பாக்கி எவ்வளோ விஷயம் பண்ணிட்டீங்க. அதுக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரிலாம் ப்ரெஸ் மீட்டில் வந்து இந்த மாதிரி பொய்யா கக்குனீங்கன்னா எல்லோரும் நம்பிடுவான்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? என்ன சொல்கிறதுன்னு ஒன்றுமே தெரியல. யாரை நம்புறது? உங்கள் மூஞ்ச பார்த்தாலே தெரில யார் தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு. திவ்யா கள்ளச்சி வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி, அது அவங்களோட வீடியோஸே ஒரு ஆபாசமாகவே தான் போடுவாங்க. அவங்களுக்கு என்ன வாங்க போங்கன்னு மரியாதை வேற. அந்த வீடியோஸ்லாம் குழந்தைங்கள்லாம் பார்ப்பாங்க, அது சரிங்களா? குழந்தைங்களெல்லாம் இப்போ படிக்கிறதுலேருந்து எல்லாமே யூடியூப்பில் கூகுளில் இந்த மாதிரி சர்ச் பண்ணி எல்லாமே அதை குழந்தைங்க அதிகமாக பார்க்குறாங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடாதீங்க தயவு செஞ்சு. ஹலோ சித்ரா மேடம், என்ன கைது பண்ணிட்டாங்களா? நீங்கள் தான் ரொம்ப நல்லவங்களாச்சே, எப்படி உங்களை கைது பண்ணாங்க? 4 வாரத்தை அப்படியே பொய் அப்படியே கக்கிட்ட அப்படின்னா அது உண்மையாயிடுமா? உன் மூஞ்ச பார்த்தாலே தெரில யார் எப்படி என்ன தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு.
தேவையில்லாமல் உதயா சுமதி இலகாயின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூபர் பேரையும் எடுத்து விட்டுட்டு அவங்க பேரெல்லாம் ஏன் கெட்ட பேர் ஆக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னா நீங்கள் தப்பு பண்ணிட்டு போங்க. இந்த பொழப்புக்கு சி, இது எப்படி தெரியுமா, உன் தலையில் நீயே மண்ணை வாரி போட்ட மாதிரி தான் இருக்குது. மற்றவங்க கேரக்டரை பற்றி நீங்கள் ஜட்ஜ் பண்ணாதீங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் பாருங்கள். நீங்கள் உங்களோட வாயில் நல்லா வருது, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி, ஓகே, மாமியார் வீட்டில் உட்காந்துட்டு நல்லா சாப்பிட்டு உடம்பு தேத்துங்க, சரிங்களா? இவங்க நாலு பேர்த்தையும் வெளியிலேயே விடக்கூடாது. இதெல்லாம் ஒரு பொழப்பு. சி.